இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு என்னன்னா கிழங்கு ஐட்டம் அதிகமா வந்து டைம் எடுக்கக்கூடிய பொருள்கள். இப்போ ஒரு சில ஃபுட் எல்லாமே வந்து சாப்பிட்டோம்னா சீக்கிரமா டைஜஷன் ஆயிரும். ஒரு சில ஃபுட் வந்து டைம் லேட் ஆகும் டைஜஷன் ஆகிறதுக்கு. அப்போ கிழங்கு வகைகள்லாம் நம்ம எடுக்கிறப்போ வந்து டைம் வந்து லேட் ஆகும் டைஜஷனுக்கு. அப்போ ஃபுட் சப்ஸ்டன்ஸ் உள்ளுக்குள்ளே இருக்கப்போ என்ன ஆகும்னா கேஸ் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். ஃபுட்ல இருந்தும் நம்மளுக்கு கேஸ் உருவாகும், நம்மளுடைய பாடியில இருந்தும் பேட் பாக்டீரியாஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு சல்ஃபர் கேஸ் நம்மளுக்கு உற்பத்தி பண்ணிவிடும். இது எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்துக்கிட்டு வாயு தொந்தரவு மாதிரி நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். அங்கங்க புடிச்சுக்கிட்டு வலிக்க ஆரம்பிக்கும். சரியா? இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறப்போ அந்த புடிப்பு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த புடிப்பு இருக்க சமயத்துல வந்து கற்பூரம், அதுக்கப்புறம் சாம்பிராணி, அதுக்கப்புறம் சுக்கு, அதுக்கப்புறம் வெற்றிலை, அப்புறம் ஒரே ஒரு பல்லு வெள்ளை பூண்டு எல்லாத்தையும் நல்லா போட்டு கொஞ்சமா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான், கற்பூரம்னா 2 துண்டு, இது மாதிரிலாம் போட்டு நல்லா மைய அரைச்சு அந்த புடிப்பு இருக்க இடத்துல நல்லா பத்து மாதிரி நல்லா போட்டு விட்டீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அன்னைக்கு ஒரு நாளைக்கே கொஞ்சம் பிடிச்சிரும். அது புடிப்பு இருக்கிறதெல்லாம் நல்லா விட்டுரும் நம்மளுக்கு. அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வந்து நம்மளுக்கு அந்த கேஸ் நம்மளுக்கு உற்பத்தி ஆகாம இருக்கிறதுக்கு டெய்லி வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா வெள்ளை பூண்டு ஒரு 5 பல் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த 5 பல் வெள்ளை பூண்டை மட்டும் நல்லா உரிச்சு தோல் எடுத்துட்டு அதை வந்து தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு டெய்லியும் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. ஒரு 1 month to 2 monthsல வந்து தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சரியாயிரும். சரியானதுக்கு அப்புறம் நீங்க வந்து டிராப் அவுட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி நம்மளுக்கு ஏதாவது உங்களுக்கு வாயு தொந்தரவு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது ஏற்பட்டுச்சு, சில பேர்த்துக்கு கிளைமேட் தாண்டி சில பேர்த்துக்கு ஏற்படும், சில பேர்த்துக்கு வந்து சரியா டைஜஷன் ஆகாம இருக்கிற அன்னைக்கு மட்டும் ஏற்பட ஆரம்பிக்கும். அன்னைக்கு மட்டும் அதுக்கப்புறமா வந்து இந்த வெள்ளை பூண்டு கொதிக்க வச்சு நீங்க சாப்பிட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாயு தொந்தரவு இதெல்லாம் இருக்காது. இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு எங்களோட ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து நாங்க டேப்லெட்ஸ் ஃபார்மாவும் நம்ம வச்சிருக்கோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா மெயின் இன்கிரீடியன்ட் வந்து நம்மளுக்கு கார்லிக் தான் நம்மளுக்கு இருக்கும். அதை வந்து நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த டைஜஷன் அந்த இஷ்யூஸ்க்கு இருக்காது, வாயு பிடிப்பு இருக்காது, வாயு தொந்தரவு இருக்காது. சில பேர்த்துக்கு வந்து பிளாட்டுலன்ஸ் கேஸ் போறப்போ ஸ்மெல்லா இருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் எதுவுமே இல்லாம இருக்கும். ஸோ ஒன்னும் வரி பண்ணாதீங்க, இது ஒரு சின்ன ப்ராப்ளம் தான், ஈஸியா சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.